மாதவி,
மாதவி,
இது வரையும் என்னுடைய மகனுக்கு பெண் கொடுப்பது யாரும் தெரியவில்லையே, புரியாமல் திகைத்துக் கொண்டு இருக்கின்றேனே.
அது இல்லை.
என் கையில வந்துட்டு வா.
ஐயா
இது வரையும் என்னுடைய மகளுக்கு பெண் யார் கொடுப்பது என்று தெரியாமல் திகைத்துக் கொண்டு இருக்கிறேன் அப்பா.
ஐயா, தண்டோரா போட்டோம், யாரும் முன்வரவில்லை ஐயா.
வரவில்லையே.
ஆமாங்க ஐயா, இருந்தாலும் தூரத்துல யாரோ வர்றது போல தெரியுதுங்க. அம்மா, ஐயா இருக்காருங்க.
ஐயா இருக்காரா? வந்துங்கன்னு சொல்லுங்க.
நீங்க யார்
நான் யார்? நான் தான் விஜயபுர நாட்டை ஆளக்கூடிய விஜயவருடைய மனைவி. என்னோட பேர் தான் வசந்தா.
ஐயா? யாரும் விக்கிரபுரி நாட்டை ஆளக்கூடிய விக்கிறது, விஜயபுரி நாட்டை ஆளக்கூடிய என்ன பேரு அம்மா?
விஜயவர்மன்.
விஜயவர்மன் அவங்க பொண்டாட்டி வந்துக்கிறாங்க. ஆனா அவங்கள பார்த்தா ஏதோ பால்வாடி டீச்சர் மாதிரி தெரியுது.
பாலோட டீச்சரு
முட்டை போடுவாங்களா இல்ல? ஐயா
அவங்கள வந்து மகனுக்கு மகனுக்கு திருமணம் செய்வதற்கு.
அம்மா, ஐயா ஐயா உள்ள வர சொல்லுங்கம்மா. மேடம் இல்லை, உள்ள வர சொல்லு.
வணக்கம் ஐயா.
வணக்கம் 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 வணக்கம். ஆமாம், என்னுடைய மகனுக்கு அழகான பெண்ணை பார்த்து திருமணம் செய்ய வேண்டும் என்று நான் தண்டோரா போட்டது உண்மை. ஆனால் உனக்கே திருமணம் நடந்து விட்டது. உனக்கு என்னுடைய மகனை திருமணம் செய்வது
என்ன, எனக்கு திருமணம் நடந்து விட்டது. உன்னுடைய மகனை நான் திருமணம் செய்ததுக்கு நான் வந்திருக்கேனா?
அதனை தண்டோரா போட்டது
இத பாருங்கள் ஐயா, அனைத்து தண்டோர மூலியத்தும் காது செவினால் கேட்டறிந்தேன்.
அனைத்தும்
ஆமா, உன்னுடைய மகனுக்கு என்னுடைய மகள் பத்மாவதி கொடுப்பதற்கு முழு சம்மதத்தோடு தான் வந்திருக்கின்றேன்.
பார்த்தாயடா,
அம்மா, உனக்கு சம்மந்தம் தானே?
ஆமா,
ஆனா உனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆன மாதிரி இருக்குது, நீ எப்படி கல்யாணம் பண்ணிக்குவ?
அத்தை தான் நான் கேட்டேன்.
ஆ ஆ அம்மா, உனக்கு சம்மந்தம் தானே?
இவங்களும் இல்லையா, இவனுடைய மகள் இருக்கிறார்களா?
செத்த பிணத்திற்கு தான் திருமணம்.
முழு சம்மதத்தோடு தான் வந்திருக்கின்றேன்.
பரவாயில்லைங்க, அவங்க ஓத்துக்குனாங்க பார்த்து.
ஆ
ஒத்து ஒத்துக்குனாங்க ஒத்துக்குனாங்க.
ஆ என் மகனை பார்த்தையா, இருந்த பிணம் இந்த பிணத்திற்கு உனக்கு பெண் கொடுக்க சம்மதம் தானே?
பார்த்தேன் தெரியும் ஐயா.
ஆ, ஆகட்டும், உன்னுடைய மகனை பார்க்க வேண்டும்.
ராஜா,
டேய், இங்க வாடா, இங்க வாடா.
ஐயா
பத்து லட்சம் பணம் என்னுடைய ராஜ்யத்தில் பாதி.
ஆமா ஆமாங்க.
நான் எப்படி உரத்தில் கொடுத்து அனுப்பு.
எம்மா ஐயா, இருந்தாலும் உங்க கையால கொடுத்தாதான் அது மரியாதை.
சரி ஆகட்டும். இந்தாங்க, எப்படி நான் உரைத்தனோ அது வண்ணமே கொடுத்து விட்டேன்.
ஒரு மைக் செட்
பாத்தீங்களா? இதுதான் பணம்,
இது போனோம்.
இதுதான் பணம். நீங்கெல்லாம் ஒரு ஆடவனை பார்த்து திருமணம் செய்து அடிபட்டு இடிபட்டு உதப்பட்டு புள்ள பத்து அடுப்பு ஊதி பயந்து குடும்பம் பண்ணும். அம்மா பயப்பட அவசியமே இல்லை. காலாட்டிக்கு சாப்பாடு. மன்னா, நீங்கள் கூறிய பிரகாரம் பத்து லட்சம் ரூபாய் பணத்தையும் பாதி ராஜ்யத்தை கொடுத்துட்டீங்க.
கொடுத்து விட்டேன்.
நான் என்ன செய்ய வேண்டும்? என்னுடைய மகளை கூட்டிட்டு வர வேண்டும்.
ஆ கொண்டு வா.
வர்றேன். யாரு தாலி இருக்கு வந்துக்கிற? எதுக்கு இருக்கிற? என் சக்காலத்தை பத்தி பண்ண எங்கன்னா போறதாடியே, எங்கன்னா போறதாடா? எத்தனை மொட்டை கட்ட பேசுறேன், எத்தனை கேட்டியா டின்ன அந்த ஊர்ல இத்தனை போறதாடியே. உன் ஆத்தா கட்டு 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 கட்டா என்கிட்ட எண்ணெய் குத்து போய்க்கிறா. ஏண்டியா கட்டு கட்டா எண்ணெய் குத்து போய்க்கிறா? ஏய், உனக்கு கல்யாணம் கசுக்குதா? கசுக்குதாடி? உனக்கு அழகான ஆணவனை பார்த்து திருமணம் செய்து வைத்தால் உனக்கு ஆணவ அகமம் அதிகமா இருக்கும்.
என் அம்மா அழகாகிற தெரியுமா அவருக்கு?
அதுக்குதான் நீ செத்து பண்ண கட்டி வைக்கிறேன். மன்னா, நீங்கள் கூறிய பிரகாரம் நான்
ஆகட்டும்.
பாவி அடி பாவி, ஐயோ கொஞ்சம் விஷம் கொடுத்து சாகடிச்சிருக்கலாமே. ஒரு செத்த பிணத்தை என் தலையில கட்டி போறேன் அடி பாவி. நான் அந்த பிணத்தை திரும்ப செஞ்சு என்னுடைய வாழ்க்கை வாழ போறேன். என் பாவுட சும்மா விடாதடி. எங்க இருந்தாலும் நல்லா ரெடி பாவி, நல்லா ரெடி. நான் இந்த பிணத்தோடு பிணமா நான் போய் சேர்ந்துறேன்டி. ஐயா உங்க கட்டளை நிறைவேற்றுங்க ஐயா.
பத்மாவதி, என் மீது நீ தவறாக ஏற்றுக்கொள்ளக்கூடாது. நடப்பது நடக்குதும், அதனால் நம்மள இல்லையம்மா. பட்ட காலிலே பழு என்பார்கள், கெட்ட குடியே கெடு கெடு என்பார்கள். ஆகினால் என் செத்த பிணத்தை என்னுடைய மகனுக்கு உன்னை கரத்தினால் திருமணம் மாற்றிக் கொள்ளுமா?
இன்னும் இந்த நிதான நல்ல வேளையிலே இன்னும் காலம் சென்ற இன்னும் ராஜேந்திரன் என்று சொல்லக்கூடிய கலையன்பர் அவருடைய ஆன்மா சாந்தியடைய அவருடைய ஆன்மா சாலோபம் சாரீபம் சாபீபம் சாயிற்றம் என்று சொல்லக்கூடிய நான்காமதி மோட்சம் சேர வேண்டும் என்று எங்களது இனியா நாடகத்தினால் இன்றிரவு நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நாடகம் பத்மாவதி திருக்கல்யாணம் அல்லது மும்மூர்த்திகள் தரிசனம் என்னும் நாடகம். ஏன்னா அந்த இறந்து கிடைக்கக்கூடிய அந்த சிவமணியின் திருமணம் செய்ய அந்த பத்மாவதி ஆகப்பட்டவள் வந்திருக்கிறாள். மதியையும் விதியையும் மதியால் வெல்லலாம் என்று சொல்வார்கள். தங்களால் நல்ல உள்ளம் படைத்த உங்களுடைய கரத்தால் அவங்களை ஒரு ஒரு பூ மாலை போட்டு பூவை போட்டு வாழ்த்திட்டு போனால் அந்த இறந்த பிணத்துக்கு உயிர் கிடைக்கலாம். அதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. மோட்ச காணிக்கை இட்டு வாழ்த்தி செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
என்னுடைய கரத்தினால் உனக்கு மாலை தருகிறேன். என்னுடைய பிள்ளைக்கு திருமணம் செய்த உடனே யார் ஒருவர் வந்து இந்த பூவை தூவி அவருடைய கரத்தினால் அந்த மோட்ச கணக்கை இட்டு உனக்கு மாலை இடுகிறார்களோ, நல்லவர்களும் இருக்கலாம், கெட்டவர்களும் இருக்கலாம். அப்படி நல்லவர்கள் யாராக இருந்தால் என்னுடைய மகனுக்கு உயிர் பெற்றாலும் பெறலாம். அதனால் நாட்டு மக்கள் வருவாங்க, பார்த்தவங்க திருமணம்
அம்மா, எனக்கு திருமணம் நடக்க போகுதும்மா. என் திருமணத்தை பார்க்க வர தெய்வங்களா நீங்களா? ஒரு பூ எடுத்து வாழ்ந்துட்டு போங்கம்மா. அம்மா, மைவடித்த கண்ணீரண்டும் மண் பார்க்கும் பாவனையில். ஐயோ,
மைவடித்த கண்ணீரண்டும் பல் பார்க்கும் ஆவணையில்
மைவடித்த கண்ணீரண்டும் மண் பார்க்கும் பாவனையில் கைப்பிடித்த நாயகனில் கட்டழகி கண்டு வரே.
கைப்பிடித்த நாயகன் நீ கட்டழகை கண்டு வர
மெய்சிலிர்த்து முகத்தவனோ மெல்லிடையா கூந்தலிலே தேவன் வந்து பாடுகிறான், தேவி நடமாடுகிறாள்.
நாதஸ்வர ஓசையிலே தேவன் வந்து பாடுகின்றான். சேர்ந்து வரும் மேளத்திலே தேவி நடமாடுகின்றார் நாதஸ்வர ஓசையிலே.
கற்பில் ஒரு கண்ணகியாய் காதலுக்கு ஜானகியாய்.
கற்பில் ஒரு கண்ணகியா, காதலிக்கிய ஜானகியா,
எப்பா, கற்பில் ஒரு கண்ணகியாய் காதலுக்கு ஜானகியாய் சிற்ப மகள் வாழ்க வென்று தேவன் வந்து பாடுகிறார்.
சிற்ப மகள் வாழ்க வென்று தேவன் வந்து பாடுகின்றார்.
பத்திரிகை காவல் கொண்டு பார்ப்புகழ வாழ்க வென்று சத்தியத்தின் மேடையிலே தேவி நடமாடுகிறாள்.
நாதஸ்வர ஓசையிலே தேவன் வந்து பாடுகின்றான்.
பாடுகிறான், சேர்ந்து வரும்
என்று வரும் மேளத்திலே தேவி நடமாடுகின்றாள்.
நடமாடுகிறாள்.
நாதஸ்வர ஓசையிலே.
அம்மா, ஐயோ அம்மா, ஐயோ ஐயோ எப்பா, என் சீமா, எல்லாரும் வந்திருக்கிறாங்கப்பா, எல்லாரும் வந்திருக்கிறாங்கப்பா. நம்ம திருமணத்தை பாக்குறாங்கப்பா, எல்லாரும் வந்திருக்காங்கப்பா. எப்பா, அன்பான உறவு இது ஆகாத வரவு, ஏன் இந்த பிரிவு, இது இறைவனின் முடிவு, இது இறைவனின் முடிவு.
அன்பான உறவு இது ஆகாத உறவு, ஏன் இந்த பிரிவு, இது இறைவனின் முடிவு, இறைவனின் முடிவு. அன்பான உறவு.
பாசம் பெரிதென்று பறந்தோடி வந்த உன்னை,
ஆ
பாசம் பெரிதென்று பறந்தோடி வந்த உன்னை வேடன் நான் வீழ்த்தி விட்டான் விண்ணிலே, நீ கண்மூடி சாய்ந்து விட்டாய் மண்ணிலே, நீ கண்மூடி சாய்ந்து விட்டாய் மண்ணிலே.
மண்ணிலே. ஆ அன்பான உறவி இது ஆகாத உறவு, ஏன் இந்த பிரிவு?
ஐயோ
இது இறைவனின் முடிவு, இறைவனின் முடிவு. அன்பான உறவு
பத்தினிய நான் வாழ பல காலம் பாடுபட்டேன்.
ஆ
சத்தியமா பத்தினிய நான் வாழ பல காலம் பாடுபட்டேன். சத்தியமே புரியவில்லை அவருக்கு. இந்த சத்திய காத்த உத்தமியில் உயிருக்கு, இந்த சத்திய காத்த உத்தமியில் உயிருக்கு.
உயிருக்கு
ராஜா
ஆ, அன்பான உறவு இது ஆகாத உறவு.
எல்லாரும் வந்து போலாமாம்மா, எல்லாரும் வந்து போலாமா புள்ள.
ஏன் இந்த பிரிவு? இது இறைவனின் முடிவு, இறைவனின் முடிவு. அன்பான உறவு.
ஏம்மா, ஒரு பெண்ணுக்கு திருமணம் முதல் சந்தோஷம் பெற்ற தாய் தாம்மா. அந்த தாய் இருந்தா எனக்கு இந்த கதி வந்திருக்குமா? என்ன பார்த்திருந்தா எனக்கு இந்த கோலம் நடந்திருக்குமாம்மா? அவ மாத்தாதான் என்பதை நிரூபிச்சுட்டாளம்மா, நிரூபிச்சுட்டாளம்மா. ஏம்மா, ஆத்தாடி இல்லேனா எம்மை ஆதரிக்க யார் இருக்கா? புது சேலை வாங்கி வந்து உன்னை பதம் செய்யணும் பார்ப்பதற்கா?
மேல போடுங்கம்மா. அம்மா
ஏம்மா,
ஆத்தாடி இல்லையடா ஆதரிக்க யார் இருக்கா? புது சிலை வாங்கி வந்தேன் உன்னை போதச்ச இடம் பார்ப்பதற்கா?
ஆத்தாடி இல்லேனா ஆதரிக்க யார் இருக்கா? புது சேலை வாங்கி வந்து உன்னை புதைச்ச இடம் பார்ப்பதற்கா?
ஆத்தாடி இல்லையடா ஆதரிக்க யார் இருக்கா?
எம்மா,
புது சேலை வாங்கி வந்தேன் உன்னை போதச்ச இடம் பார்ப்பதற்கா?
எத்தனை பிறவியோ உன் முகத்தில் நான் விழிக்க, எங்கே போய் சேர்வேனம்மா நான் பட்ட கடனை நான் தீர்க்க. எம்மா
எத்தனை பிறவியோ இனி உன் முகத்தில் நான் விழிக்க, எங்கு போய் தேடுவேன் அம்மா பட்ட கடனை நான் அடைக்க.
எம்மா, நான் கண்ட கனவுல நந்தவன எரிந்தது. எம்மா,
நான் கண்ட கனவுல நந்தவனம் எரிந்தது.
நான் கண்ட கனவுல நந்தவன எரிந்தது. அந்த வனம் நீ என்று அப்புறம்தான் தெரிந்தது. கஷ்டப்பட்ட காலத்திலே கலகலன்னு சிரித்தே. எம்மா,
அம்மா கஷ்டப்பட்ட காலத்திலும் கலகலன்னு சிரிச்சேன்.
கஷ்டப்பட்ட காலத்திலே கலகலன்னு சிரித்தே. கண்டாங்கி சேலையால கண்ணீரை தொடச்சே.
கண்டாங்கி சேலையால மக்கள் கண்ணீரே தொடச்ச.
எம்மா, கடைசி மூச்சு நிக்கிறப்போ என்ன தாய நினைச்சே. ஓயம்மா,
கடைசி மூச்சு நிக்கிறப்போ என்ன தாயி நினைச்சே.
கடைசி மூச்சு நிக்கிறப்போ என்ன தாய நினைச்சே. கலங்கிடுவா பிள்ளை இன்னும் சாவ கூட மரத்தே.
கலங்கிடுமாம் பிள்ளையினா சாவ கூட மறைச்சே.
ஏம்மா, திருநீர் பூச்சின கை திருநீராயானதோ. எம்மா,
அம்மா திருநீரை பூசின கை திருநீரையானதும்
திருநீர் பூச்சின கை திருநீராயானதோ. திரும்பி வந்து பார்க்கிறப்போ தெய்வம் எங்கே போனதோ.
திரும்பி வந்து பார்க்கிறப்போ தெய்வம் எங்கே போனதோ.
எம்மா, என்ன போல பாவி யாரோ இங்கு வந்து பிறக்கல. எம்மா,
என்ன போல பாவி யாரோ இங்கு வந்து பொறக்க.
என்ன போல பாவி யாரோ இங்கு வந்து பிறக்கல. கொல்லி வைக்கோ குடுப்பனதான் எனக்கு இங்கே கிடைக்கல.
கொள்ளி வைக்கும் குடுப்பனையும் எனக்கு இக்கி கிடைக்கனே.
கன்னத்தில விழுந்த கண்ணீர் கடவுள் மேல விழட்டும்.
அம்மா கன்னத்தில விழுந்த கண்ணீர் கடவுள் மேல விழட்டும்.
கன்னத்திலே விழுந்த கண்ணீர் கடவுள் மேல விழட்டும். அம்மா இல்லா கடவுளப்போ அம்மான்னு தாழட்டும்.
அம்மா இல்லா கடவுள அம்மா நீதாழட்டும்.
அம்மா
ஆரி ராரி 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 ஆரி ராரிரோ. ஆரி ராரி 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 ஆரி ராரிரோ. ஆரி ராரோ ஆரி ராரிரோ. ஆரி ராரோ ஆரி ராரிரோ. ஆரி ராரோ ஆரி ராரிரோ. ஆரி ராரோ ஆரி ராரிரோ.
எப்பா ஒரு கனவு இறந்து விட்டா மாங்கல்ய கழட்டுவாங்க, மாலையை அறுத்துருவாங்க, பூ போட்டு எடுத்துருவாங்க, அவளுக்கு வெள்ளத்தாலை கொடுத்து விதவையாக்கி அவளை காலம் பூரா சகட தடையாக்கிட்டு போயிடுறீங்களாப்பா. நல்லது கற்று போவார்கள் வருவார்கள் எல்லாரும் பார்த்து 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 ஒதுங்கி ஒதுங்கி எங்களை நிக்க வைக்கிறாங்களே. எங்களுக்கு ஏமா இப்படிப்பட்ட தண்டனை கொடுத்துட்டு போறீங்க? நீ மாண்டு மடிஞ்சு கிடக்குறியே. என் மாலையை கட்டிடுவாங்களா? என் மாங்கல்யத்தை அறுத்துருவாங்களா? என் பூ போட்டு எடுத்துருவாங்களா? என்ன விதவை ஆக்கிடுவாங்களாப்பா? என் சீமா, எனக்கு மாலை மடி மேல, எனக்கு மாலை மடி மேலே என் மாமனார் திண்ணையிலே ஆ என் மாலைய கழட்டுறாங்கோ, என் மாலைய கழட்டுறாங்கோ, என் மாமனாரே கூப்பிடுங்க. எனக்கு ஆடி கிருத்திக்கம்மா, எனக்கு ஆடி கிருத்திக்கம்மா, எனக்கு அண்ணன் இல்ல பண்டிகையா. எனக்கு அண்ணன் இருந்திருந்தா, எனக்கு அண்ணன் இருந்திருந்தா, எனக்கு அண்ணா வருஷ வரும், என் அண்ணன் கொடி முன்ன வரும்.
எனக்கு தையி கிருத்திக்கம்மா, எனக்கு தையி கிருத்திக்கம்மா, எனக்கு தம்பி இல்ல பண்டிகையா. எனக்கு தம்பி இருந்திருந்தா, எனக்கு தம்பி இருந்திருந்தா எனக்கு தவற வருஷம் வரும், என் தம்பி கொடி முன்ன வரும். எனக்கு வடக்கே வெகு தூரம், எனக்கு வடக்கே வெகு தூரம், எனக்கு வாழையிலே சாதம் வரும். என்ன வாவென்று அழைப்பார் இல்லை, என்ன வாவென்று அழைப்பார் இல்லை, எனக்கு வாழையிலே சாதம் இல்லை. எனக்கு தெற்கே வெகு தூரம், தெற்கே வெகு தூரம், எனக்கு தையிலே சாதம் வரும். என்னை தேடி அழைப்பார் இல்ல, என்ன தேடி அழைப்பார் இல்ல, எனக்கு தையிலே சாதம் இல்ல. நான் கட்டி தயிர் எடுத்து, நான் கட்டி தயிர் எடுத்து பாவிட கை கொண்டு மத்தெடுத்து நான் சாந்தி கடையும் போது, நான் சாந்தி கடையும் போது எனக்கு சங்கு சத்தம் கேட்டதம்மா. இது யாரு வீட்டு சங்கு என்ன, இது யாரு வீட்டு சங்கு என்ன, என் தாய் வீட்டு சங்கு என்ன எனக்கு தகுந்தவங்க சொன்னாங்க. எனக்கு அப்போ திடுக்குன்னுச்சு, எனக்கு அப்போ திடுக்குன்னுச்சு, யாட பலம் குன்றிடுச்சு. எப்பா நான் பெண்ணா பிறந்த கொல்ல, நான் பெண்ணா பிறந்த கொல்ல, பிடி மண்ணா பிறக்கலப்பா.
நான் மண்ணா பிறந்திருந்தா, நான் மண்ணா பிறந்திருந்தா நான் புல்லா மலர்த்திருப்பேன், என்ன மாடு வந்து மேய்ச்சிருக்கோம். சீமா, நான் காக்காயா கத்துறனி, நான் காக்காயா கத்துறனி, என் ராசாவு காதுல தான் கேட்கலையா. எப்பா எவ்வளவு அழகாத அழகாத மருமகன் சொல்ல போறியா? ஏன் யாருன்னு கேட்க போறியாப்பா? என் தலைவிதி பிரகாரம் ஆகட்டும் என் சீமா.
பத்மாவதி, என்ன மன்னித்து விடம்மா, என்ன மன்னித்து விடு. இருந்த பணத்திற்கு ஒரு அழகான கன்னி பெண்ணை கொண்டு வந்து திருமணம் செய்து விட்டேன். என்ன மன்னித்து விடமா. ஆயிரம் இருந்தாலும் நான் பெற்ற மகன் அவனை எங்கு சென்று அவன் தானம் செய்ய போகிறேன். இடுகாடு என்ற சுடுகாடுக்கு சென்று என்னுடைய மகனுக்கு தானம் செய்ய போகிறேன்.
ஐயா
வழிவிடமா.
ஐயா, நீதியா ஐயா, இது தர்மமா ஐயா? என்னுடைய மகன் இறந்து விட்டா, இறந்து விட்ட மகன் சொர்க்கத்திற்கு போகணும், அவனுக்கு திருமணம் செய்து அவனுடைய மோட்சத்திற்கு சொர்க்கத்திற்கு போவதற்கு வழிவகுத்துகிறாயே ஐயா.
உண்மைதானம்மா, உண்மைதான்.
இறந்து விட்ட மகனுக்காக வாதாடுகிறாயே, உயிரோடு இருக்கிறேன்னு நினைச்சு பார்க்கிறியா? எனக்கு நீ யார் யார் இருக்கிறாங்க? யார் யார் உன்னை கேட்க போறாங்க? என் மகனை கொண்டு போற சுடலைக்கு விடு என்று கேட்கிறாயே ஐயா. நேற்று வரை அவர் உன்னுடைய மகன். அவர் எப்போது என் கழுத்திலே மாலை சூடி மாங்கலித்து சுட்டாரோ அது முதல் கொண்டு அவர் உன்னுடைய மகன் கிடையாது, என்னுடைய கணவர். அவர் எரிப்பதோ அவரை புதைப்பதோ அவரை தகனம் செய்வதோ அதற்குரியவர் நான். என் கணவரை தகனம் செய்துக்கிறேன், நீ போயிட்டு வாங்க.
பெண் என்றால் நீ அல்லவா பெண்? பெண் குலத்தின் பொன் விளக்கு, கற்பக்கரசின் வர்க்கத்திலே வந்தவள். ஆயிரம் நாம் இருந்தாலும் தொட்டு தாலி கட்டியவன் இருந்தாலும் ஆனால் உனக்குத்தான் உரிமை உரைக்கின்றாயி. நான் எப்படி உன்னை மறப்பது? உன்னை விருப்பம் பிரகாரம் என்னுடைய மகனை தானம் செய்து கொள். நான் சென்று வருகிறேன் அம்மா, நான் சென்று வருகிறேன்.
போயிட்டாங்களே ஐயா. ஐயா, பொழுதாகி போனது இன்னும் தூக்கமா? ஐயா, உன்னை எடுத்து போக போறியா? நானு சுடலைக்கு
பொழுதாகி போனது இன்னும் தூக்கமா?
பொழுதாகி போனது இன்னும் தூக்கமா? சொல்லாமல் போனது தானே நியாயமா? உயிர் தந்த தேவிக்கு உயிர் இல்லையோ, பால் ஊத்த பார்க்கிறேன், பால் சோறு எங்கே? அன்னம் போட்ட என் தாயே உனக்கு அரிசி போட வந்தேன், உன்னை தானே நொந்தேன்.
ஆராரிரோ பாடியதாரோ தூங்கி போனதாரோ, யாரோ யாரோ எனக்காரோ யாரோ, என் தெய்வமே இது பொய் தூக்கமா, நான் தூங்கவே இனி நாளாகுமா? ஆராரிரோ பாடியதாரோ யாரோ.